வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய் இருந்த போது இந்த வண்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாங்க. நீங்கள் இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் எண்பதாயிரம் கட்டினா போதும், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாங்க. இந்த மெகா சேல்ல ஆஃபரும் இருக்குங்க உங்களுக்கு. இந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு வெறும் தொண்ணூறாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க, ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்ககிட்ட வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த ஜஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். உங்கள் கையில் வெறும் எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கு ஒரு எண்பத்தாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அறுபத்தையாயிரம் முன்பணத்தில் இந்த வண்டி நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடலுங்க. நம்ம லட்ச காஸ்ட்ல used car மெகா சேல் ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிரடியான ஆஃபரில் நிறைய வெஹிக்கிள்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். நூறுக்கும் மேற்பட்ட கார் ஒரே இடத்துல கொண்டு வந்துக்கிறேங்க. எல்லா காருக்குமே ஜீரோ டவுன் பேமெண்ட், அந்த உங்களுக்கு சின்ன இனிஷியல் பேமெண்ட்ல உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம எல்லா ஊருக்குமே. இந்த வீடியோவில் எல்லா காரோட டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த சேலை யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டாக்காக நிறைய வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். எல்லா வண்டியுமே நீங்கள் பார்க்கலாம். இங்கே இருக்கிறத எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஷோரூம் மெயின்டைனில் இருக்குதுங்க. எல்லாம் குவாலிட்டியான வண்டி தாங்க இருக்குதுங்க. இந்த மெகா சேலில் உங்களுக்கு பிடிச்ச வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறோம். அது போக உங்களுக்கு நிறைய கூப்பன்ஸ் அது இல்லாமல் உங்களுக்கு சலுகைகள் நிறைய இதில் வந்துருங்க. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா tirupur Uthukuli main road Mannadai Parappalayam ஸ்டாப்பில் தான் இருக்குதுங்க. நம்ம கன்சல்டிங்கில் மெகா சேல் தீபாவளி ஆஃபர் நிறைய போயிட்டு இருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Volkswagen Polo and Vento தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் போலோ பெட்ரோல் மாடலுங்க. இது ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஹைலைன் வேரியன்ட்டுங்க. நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைப் டூ கன்வர்ஷன் பண்ணி வச்சுட்டாங்க. அண்ட் then Momo alloys போட்டு வச்சுட்டாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடிருக்குங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. இந்த வண்டியில் ஒரு பியூட்டி பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் வந்துருங்க.
கஸ்டமர் ஆஃப்டர் மார்க்கெட் சன்ரூஃப் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த வண்டியை யாருமே மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பெட்ரோல் வேரியன்ட் ஹைலைன் மாடலுக்கு நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் எண்பதாயிரம் கட்டினா போதும், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாங்க. இந்த மெகா சேல்ல ஆஃபரும் இருக்குங்க உங்களுக்கு இந்த வண்டிக்கு. அடுத்ததாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Polo two thousand thirteen மாடலுங்க, டீசல் வேரியன்ட்டுங்க. இது ஒரு கம்ஃபர்ட் லைன் வண்டி, ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்குதுங்க. ஒன் லேக் ஃபார்ட்டி ஃபைவ் ஓடிக்குதுங்க. ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குதுங்க. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லைங்க. இதோட ஸ்பெக்குன்னு பார்க்கும்போது லெதர் சீட் கவர்ஸ் வந்துருங்க, A C, power steering, power windows வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன்னே சொல்லலாங்க. நம்ம இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் போலோ ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்கிற வண்டி கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கோட் பண்ணுறாங்க. இந்த வண்டிக்கு உங்கள் முன் பணமாக ஒரு எண்பதாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய மிடிச்சு காசு PARAPALAYAM tirupur. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க, போலோ பெட்ரோல் ஹைலைன் மாடலுங்க. இது ஒரு petrol manual transmission, one lakh forty thousand ஓடிக்குதுங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஸ்பெக்குன்னு பார்க்கும்போது ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. Alloys, air bag, A B S brake, climatic control A C, remote central locks, leather seat covers இருந்து எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன் சொல்லவே வேண்டியது கிடையாது. ஃபுல் ஆப்ஷன் கட்டி அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த two thousand fifteen model Polo பெட்ரோலுக்கு நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோட் பண்ணுறோம். இந்த வண்டிக்கு வெறும் தொண்ணூறாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க, ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய ரிச் கார்ஸ் PARAPALAYAM tirupur. நம்ம பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பெட்ரோல் வேரியன்ட் ஹைலைன் போலோங்க. இது ஒரு எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிக்குதுங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. இது லோக்கலைசேஷன் வண்டி தாங்க. இதோட ஸ்பெக்குன்னு பார்க்கும்போது airbag, A B S brake, climatic control A C, and then உங்களுக்கு லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே வந்துருங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டினே சொல்லாங்க. நம்ம மெகாசேல்ல இந்த வண்டிக்கு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஆஃபர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ண பிரைஸ் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோட் பண்றாங்க. வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய் இருந்த போது இந்த வண்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாங்க. நீங்க பார்க்குற வண்டி டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாடலுங்க, டீசல் வேரியன்ட் போலோங்க. இது ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வண்டி தாங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்ல இருக்குதுங்க. ஒன் லேக் ஓடிக்குது. ப்ராப்பரா ஷோரூம் மெயின்டைன்ல இருக்குதுங்க. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. இதோட ஸ்பெக்குன்னு பார்க்கும்போது ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்ஸ் வந்துருங்க, கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க, ரிமோட் சென்ட்ரல் லாக்ஸ் வந்துருங்க. Premium leather seat cover customer போட்டு வச்சுக்கிறாங்க. வண்டி ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. உங்ககிட்ட வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய் இருந்தா போதும், இந்த வண்டி நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாதுங்க. நான் பார்க்குற வண்டி two thousand seventeen model Polo Highline diesel manual டிரான்ஸ்மிஷனுங்க. One lakh above ஓடிக்குதுங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஹைலைனுங்காட்டி உங்களுக்கு air bag, A B S brake, climatic control A C எல்லாமே வந்துருங்க. ப்ரீமியம் லெதர் சீட் கவர்ஸ் வந்துருங்க. இந்த வண்டியில க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. அண்ட் then உங்களுக்கு ரியர் கேமரா, ரியர் ஏசி எல்லாமே வந்துருங்க ஹைலைன் பிளஸ்ங்காட்டி. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா four lakh seventy five thousand quote பண்ணுறோம். ஜஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம பார்க்குற வண்டி டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாடல், ரெண்டு ஓனர்ஷிப் இருக்கிற போலோ ஹைலைன் டீசல் மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. இது ஒரு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. ஹைலைனுங்காட்டி உங்களுக்கு இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்க்கும்போது airbag, A B S brake, climatic control A C, and then premium leather seat cover, company infotainment system, remote central locks எல்லாமே வந்துருங்க. இது ஒரு ஃபுல்லி ஆப்ஷன் வண்டி சொல்லலாங்க இந்த வண்டியை.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். உங்கள் கையில் வெறும் எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் அறுபத்தையாயிரம் முன்பணத்தில் இந்த வண்டி நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடலுங்க, ரெண்டு ஓனர்ஷிப் இருக்கிற பெட்ரோல் கம்ஃபர்ட் லைன் வேரியன்ட்டுங்க. இது ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வண்டி தாங்க. வண்டி one lakh twenty thousand kilometre ஓட்டிக்குதுங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. ஆஃப்டர் மார்க்கெட் அலாய்ஸ் போட்டுருக்காங்க. லெதர் சீட் கவர்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. கம்பெனி இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்துருங்க. ரிமோட் சென்ட்ரல் லாக்ஸ் வந்துருங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணுறாங்க. வெறும் அறுபத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். வண்டி பார்க்க வேண்டும் இடிச்ச காசு PARAPALAYAM tirupur. ஒரு லோ பட்ஜெட்ல போலோ கொண்டு வந்துருக்கோம். இந்த வண்டி பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்குங்க, பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. தொண்ணூத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிக்குதுங்க. ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. இது ஹைலைன் வேரியன்ட்ங்காட்டி air bag, A B S brake, alloy wheels வந்துருங்க. லெதர் சீட் கவர் கஸ்டமர் போட்டு வச்சுக்கிறாங்க. Company infotainment system, remote central locks வந்து எல்லாமே வந்துருங்க. இது ஃபுல்லி லோடர் வண்டி. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோட் பண்றோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, ஸ்லைட்லி நெகோசியபிள் பிரைஸ் தான். இந்த வண்டிக்கு நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்க்குற மாதிரி இருந்தால் கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. பார்க்குற வண்டி two thousand sixteen model Polo G T டிஎஸ்ஐங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் டிஎஸ்ஜி கியர் பாக்ஸில் வந்துருங்க. கரெக்டாக ஒன் லேக் ஓடிக்குதுங்க. ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குதுங்க. ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்குதுங்க. ஜிடி டிஎஸ்ஐன்னு சொல்ல வேண்டியது கிடையாதுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டின்னு சொல்லுவாங்க. ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்ஸ் வந்துருங்க. கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க. Premium leather seat cover customer போட்டு வச்சுக்கிறாங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. டயர்ஸ் எல்லாமே அபோவ் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே இருக்குதுங்க. இந்த வண்டி கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோட் பண்ணுறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். வெறும் தொண்ணூறாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். பார்க்குற வண்டி two thousand fifteen model Polo G T T S I வேரியனுங்க. இது ஒரு டிஎஸ்ஐ ஆட்டோமேட்டிக்ல வந்துருங்க. பெட்ரோலில் ஒரு டிஎஸ்சி கியர் பாக்ஸ்ல வந்துருங்க. ஒரு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. ஹைலைனுங்கும் போது உங்களுக்கு air bag, A B S brake, climate control A C வந்துருங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்க. லெதர் சீட் கவர்ஸ் வந்துருங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே வந்துருங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துருங்க இந்த வண்டிக்கு. இந்த ஜிடி டிஎஸ்ஐக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்றோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். இந்த வண்டிக்கு ஒரு எண்பத்தாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். நான் பார்க்குற வண்டி டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடலுங்க, போலோ ஜிடி டிடிஐங்க. ரொம்பவே ரேரான வண்டிங்க இது. இது ஒரு திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபேன்சி நம்பர்ல வந்துருங்க. சிங்கிள் நம்பர் நைன். இது ஒரு சிங்கிள் ஓனர்ஷிப்ல இருக்குதுங்க. டீசல் மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. இது ஒரு ஹைலைன் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க மாதிரி air air bag, A B S brake, alloy wheels எல்லாமே வந்துருங்க. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. கார் பிளேவோட இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்துருங்க. இன்டீரியர் பார்க்கும்போது உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. Air bag, A B S brake, climate control A C வந்துருங்க. பிரீமியம் லெதர் சீட் கவர்ஸ் வந்துருங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டினே சொல்லுவாங்க. நம்ம இந்த ஜிடி டிடிஐக்கு கோட் பண்ண போகிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். இந்த வண்டிக்கு ஒரு ஒன் லேக் இருந்தால் போதும், இந்த வண்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் நீங்கள். இந்த வண்டி two thousand sixteen Polo G T T S I automatic வேரியனுங்க. DSC gear பாக்ஸில் வந்துடும். சிங்கிள் ஓனர்ஷிப் இருக்குதுங்க. ஒன் லேக் ஓடிக்குதுங்க. ப்ராப்பராக கம்பெனி மெயின்டைனில் இருக்குதுங்க. ஜிடி டிஎஸ்ஐங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு air bag, A B S brake, climate control A C, company infotainment system, அந்த லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே வந்துருங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க இந்த வண்டிக்கு. நம்ம இந்த ஜிடி டிஎஸ்ஐ கோட் பண்ண போகிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். ஒன் லேக் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம்.